இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து ஒரு முக்கியமான செய்தி. நீண்ட நாட்களுக்கு பிறகாக வீடியோ வழியாக உங்களை சந்திக்கிறேன். இதில் வந்து ஒரு தெளிவான ஒரு அறிக்கை. இப்போ இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்யார் புயல் நம்மளுடைய இந்தோனேசியா பகுதியில் உருவாயிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. எங்க? இந்தோனேசியா பகுதியில் சென்யார் புயல் உருவாயிருக்கு. அது வந்து படிப்படியாக வலுவிழப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது முக்கியமான ஒரு செய்தி. அந்த சென்யார் புயல்னால நம்ம தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு கிடையாது, இலங்கைக்கு பாதிப்பு கிடையாது. இப்போ இலங்கையில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த லெவலுக்கு தீவிரமடையும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக அந்த வீடியோவில் பேசலாம். ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை வீடியோ வழியாக பார்க்குறேன். என்னுடைய வானிலை சார்ந்த சொந்தங்களே, இந்த இலங்கையில் நம்ம தொடர்ந்து என்னுடைய வாய்ஸ் வழியாக நிறையா சொல்லியிருக்கேன், இலங்கையில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருக்க போகுதுன்னு. இன்று இரவிலிருந்து இலங்கையில் ஒரு தீவிரமான மழைப்பொழிவு இருக்க போது நம்ம இந்திய வானிலை மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்ம தெளிவாக பார்த்துடலாம். நல்லா ஒன்று கேட்டுங்க, சென்யார் புயல் உருவாகும் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நம்ம சேனலில் சொல்லியிருந்தோம். உருவாகிருச்சு. எங்கே? அந்த பக்கம் அந்தமான், அந்த பக்கம் இந்தோனேசியா, அங்கே நமக்கெல்லாம் கிடையாது. இது அந்த பக்கம் இலங்கைக்கும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கும் கிடையாது. இப்போ இப்போ தமிழ்நாட்டுக்கும் இலங்கை இருக்கக்கூடிய இந்த இலங்கை கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சுழற்சி எங்கே இருக்குது, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லணும். அதை நான் தெளிவாக படித்து காமிக்கிறேன், நல்லா எல்லாம் புரிஞ்சுக்குங்க என்ன சொல்கிறாங்கன்னு. இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்மளுடைய இலங்கைக்கு அருகிலேயே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்கிழக்கு இலங்கை மற்றும் இந்திய பெருங்கடலை ஒட்டிய பகுதியில் ஒரு குறைந்த அழுத்த பகுதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு இலங்கை இந்திய பெருங்கடலை ஒட்டிய பகுதியில் இன்று காலை, அதாவது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஐந்தரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலவி வருகிறது. இந்த தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்கிழக்கு இலங்கை மற்றும் இந்திய பெருங்கடலை ஒட்டிய பகுதியில் நிலவக்கூடிய இந்த ஒரு குறைந்த அழுத்த பகுதி அது என்ன ஆக போகுதுன்னா, வடக்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறப்போகுது. எங்க? இலங்கையில. வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்துனா இப்ப இலங்கையுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வு படிப்படியாக அப்படியே திரிகோணமலை, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யாழ்ப்பாணம் அப்படியே வடக்கு நோக்கியே வரப்போகுது. வடக்கு நோக்கி வரும்போது இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறப்போகுது. இதனால மழை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடியே சொல்லிட்டேன். நம்ம நாகப்பட்டினத்துலேருந்து அப்படியே மீட்ரு வச்சு அளந்தோம்னு வச்சுங்களேன், ஒரு சுமாராக சொல்ல போனால் ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே தான் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் எல்லாமே இலங்கைக்கு எவ்வளோ கிலோமீட்ரு? வெறும் நூறு கிலோமீட்டர் தான். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வடக்க வந்து வந்து தான் இலங்கையிலேருந்து வடக்கு அங்கே எங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கு, இலங்கையுடைய தெற்கு பகுதியிலேருந்து படிப்படியாக திரிகோணமலை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அங்கே இருக்கக்கூடிய முல்லைத்தீவு, கிளிநொச்சி இந்த பகுதி வழியாக அப்படியே வடக்க நோக்கி வருது. அப்போ வடக்கே வர வர எங்க டெல்டா மாவட்டத்துக்கு ஒரு மழை இருக்க போகுது.
அப்போ நெருங்கி இலங்கையில் இருந்தாவே நமக்கு மழை இருக்கும். எங்கே இருக்கும்? டெல்டா மாவட்டத்தில் இருக்கும், தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலையும் இருக்கும். இதுதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ எப்படி இதெல்லாம் இது நகரப்போகுது, சென்னைக்கு வரப்போதா என்னங்கிறத நீங்களே பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. எப்படி வானிலை படங்கள் இப்போ வந்து நமக்கு ரெண்டு வானிலை படங்கள் இருக்குது. ஒன்று வந்து அமெரிக்கா மாடல், இன்னொன்று ஐரோப்பிய மாடல். ஒன்று ஒன்று ஒரு மாதிரி காமிக்குது. நம்ம என்ன சொல்ல வரோம்னா ரெண்டுமே ஒத்து போகும். அந்த நேரம் நெருங்க நெருங்க ரெண்டுமே ஒத்து போயிடும் கிட்ட வர வர. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இதனுடைய முழு விவரத்தையும் நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். எப்படி மழை எங்கே அதிகமாக இருக்க போகுதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். பாருங்கள், ஒன்று ஒன்றா பாருங்கள். முதல் லைக் பண்ணுங்கள் வீடியோவை, எத்தனையோ பேர் பார்க்குறீங்க. இப்போ இந்த நிகழ்வு வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. எங்கே இந்திய வானிலையுமே சொல்லிட்டாங்க, இலங்கையில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. இன்று இரவுக்குள்ள உருவாகி படிப்படியாக இன்று இரவு முழுவதுமே இலங்கையில் ஒரு மிகப்பெரிய தீவிரமான மழை அந்த கிழக்கு பகுதியில் இருக்கும். படிப்படியாக இது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. சென்னையில் இது கரையை கடப்பது போல இப்போ வானிலை படங்கள் காட்டினாலும் கூட நம்ம என்ன சொல்ல வரோம்னா இன்னும் நேரம் நெருங்கணும். நம்ம சும்மா சொல்லிட முடியாது. இப்போ முப்பதாம் தேதி சென்னைக்கிட்ட வர்ற மாதிரி காமிக்குது எது? ஐரோப்பிய மாடல். ஆனால் நம்ம அமெரிக்கா மாடல் காட்டக்கூடிய செய்தி என்ன? அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கமாக, அதாவது வந்து அதுவுமே வந்து ரொம்ப நெருக்கமாக நம்ம டெல்டா கிட்ட வந்து டெல்டாவுக்கு மிக நெருக்கமாக வந்து சென்னைக்கு நெருக்கமாக வர்ற மாதிரி இருக்கு. அதனால இதை எதையுமே வந்து நம்ம இப்போ சொல்லிட முடியாது. அடுத்த அறிக்கையோட இணைந்துருங்க. ஏன்னா அந்த எர்த்து நல் ஸ்கூல்னு ஒன்று இருக்கு. இப்போ பார்க்குறீங்க இது பார்த்தீங்களா, இதில் அப்படியே அக்யூரேட்டாக காமிக்கும் நமக்கு நேரம் நெருங்க நெருங்க. இது வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஒரு லோ ப்ரெஷர் ஏரியாவாக மாறும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதனுடைய தீவிரம் எப்படி இருக்குங்கிறத அடுத்த அறிக்கையில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். மழையை பொறுத்த வரைக்கும் இதனால மழைங்கிறது நம்ம நேற்றே சொல்லிட்டோம். எங்கே சொன்னோம்? இலங்கைக்கு மழையை சொல்லியாச்சு, எச்சரிக்கையாக இருக்க சொல்லிட்டோம் நம்மளுடைய இலங்கை மக்களை. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இலங்கையில் வாழக்கூடிய மக்களே, ரொம்ப முக்கியமாக இலங்கையுடைய கிழக்கு மாகாணமாக இருக்கட்டும், மேற்கு மாகாணமாக இருக்கட்டும், எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இன்று இரவிலிருந்து வெளியிலே வராதிங்க. என்னைக்கு? இன்னைக்கு இரவுலேருந்து நீங்கள் வெளியிலே வரக்கூடாது. இலங்கையில் உள்ள மக்கள் யாருமே வெளியில் வராதிங்க. எத்தனை நாளைக்கு? இந்த மாத இறுதி வரைக்குமே பொறுமையாக இருங்க. ஏன்னா மழை அந்த லெவலுக்கு ஒரு சேதமான ஒரு ஒரு அச்சத்தை வந்து இன்று இரவிலிருந்து ஏற்படுத்த போகுது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெருசாக இல்லை. நாளைக்கு காலையில், நாளை முழுவதுமே, நாளைக்கு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒம்பது இந்த தேதிகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து இலங்கைக்கு இருக்க போகுது. ஒரு வெள்ள பாதிப்பாகவே இருக்கும். அதை நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன்.
அதுக்கப்புறம் படிப்படியாக இது தீவிரம் அடையட்டும். அப்புறம் இதனுடைய நகர்வு எப்படி இருக்குது, இது டெல்டாவுக்கு நெருக்கமாக வருதா? டெல்டாவுக்கு நெருக்கமாக வந்தால் தான் நமக்கு வந்து டெல்டாலெலாம் நல்ல மழை கிடைக்கும். அதனால இது எந்த லெவலுக்கு டெல்டாவுக்கு வராமல் சற்று விலகி கிழக்கு நோக்கி போய் இல்லை அப்படியே நேராக வந்து சென்னைக்கு வரப்போதா இல்லை எப்படி வரப்போகுதுங்கிறத அடுத்த அறிக்கையில் நம்ம பார்க்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம பார்க்கையில நம்ம தமிழகத்துக்கு கடற்கரை ஓரத்தில் தான் வருவது போல தெரியுது. அதுதான் சில எல்லா படங்கள்லையும் இப்போ அமெரிக்கா மாடல், ஐரோப்பிய மாடல்லாம் காமிக்குது. அதனால இது டெல்டாவுக்கு நெருக்கமாக வந்து பிறகு வந்து புதுச்சேரிக்கும் புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதியிலே கரையை தொட்டு கரையில் அங்கேயே ஏறுமா, அங்கேயே கரையை ஏற வாய்ப்பு இருக்கா, இல்லை சென்னை வரைக்கும் இது போவதற்கான வாய்ப்பு இருக்காங்கிறத அடுத்த ஒரு அறிக்கையில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். ஆனால் இது தமிழ்நாட்டுக்கு தான் வரப்போகுது. ஏன்னா எல்லா படங்களுமே அப்படி தான் காமிக்குது. அதனால் பொறுத்துருங்க, அடுத்த அறிக்கையோடு சந்திக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டாம் தேதி தான் இந்த வார வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இப்படி தான் நமக்கு தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு இதனால் தொடங்கும். என்னதான் வானிலையில் மிகப்பெரிய ஒரு மேகமூட்டமாக காணப்பட்டாலும் இதனால இந்த இலங்கையில் நீடிக்கக்கூடிய இந்த சுழற்சினால, தீவிரமடைய போகிற சுழற்சினால நமக்கு வெள்ளிக்கிழமையும் எப்போ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த வார இறுதியில் அப்படி தான் மழை இருக்கும். புரிஞ்சிருச்சா? அடுத்த ஒரு அறிக்கை இந்திய வானிலை மையம் கொடுக்கையில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதனால் தொடர்ந்து இணைந்திருங்கள். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இந்தோனேசியாவில் சென்யார் புயல் உருவாயிருக்கு. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. சென்யார் புயல் எங்கே இருக்குது? இந்தோனேசியா. அங்கே மாலக்கா ஜலசந்தி, அங்கே இங்கே கிடையாது. அது இலங்கையில் உள்ள சுழற்சி வேற, அங்கே இருக்கக்கூடிய புயலுங்கிறது வேற. அந்த சென்யார் இந்த இதுக்கும் நம்ம தொடர்பு படுத்திக்க வேண்டியதில்லை. அது வேற, இது வேற. இலங்கையில் உள்ளதுனால தான் நமக்கு மழை பெய்ய போகுது. அது இலங்கையில் உள்ளது இன்னும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கூட மாறல. ஆனால் எங்க இந்தோனேசியாவில் உள்ளது தான் சென்யார் புயலாக மாறி அதுவுமே வலுவடைய போகுது. வலுவடைஞ்சு இப்போ வலுவடைஞ்சு சென்யார் புயலாக மாறி இருக்கு. அதுவுமே வலு விளக்க போகுது எங்க இந்தோனேசியாவில். அதுக்கு இதுக்கு நமக்கு பிரச்சனையே இல்லையே. நமக்கு இருக்கிறது இலங்கையினால தான் நமக்கு பிரச்சனை. ஸோ அதனால இலங்கையுடைய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அது மாறிடுச்சுன்னா அது தொடர்ந்து வடக்கு நோக்கி தான் வரப்போகுது. அது ரொம்ப டெல்டாவுக்கு நெருக்கமாக வந்து பிறகு சென்னை பக்கம் போகுமா, இல்லை சற்று கிழக்கு நோக்கி வந்து அதுக்கப்புறம் சென்னைக்கு போகுமாங்கிறத கொஞ்சம் பொறுத்து இருந்தால் நம்ம சொல்ல முடியும். அடுத்த அறிக்கையோடு இணைந்திருங்கள். நன்றி.